அரசாங்கம் நம்மளுக்காக ஒரு அருமையான பட்ஜெட்டை தந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் ஏற்ற ஒரு பட்ஜெட்டை நமது மத்திய அரசும் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. போல இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சில மாநில அரசாங்கங்கள் தனது திட்டத்தின் போல வெளியே கொண்டு வருகிறார்கள். மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தில் என்னென்ன திட்டமெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். 2025-26க்கு உண்டான பட்ஜெட் நமது மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நம்மளுக்காக ஒரு அருமையான பட்ஜெட்டை தந்திருக்கிறார்கள். விவசாயிகள், மாணவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் ஏற்ற ஒரு பட்ஜெட்டை நமது மத்திய அரசும் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வியாபாரிகள் மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள், பிள்ளை தொழிலதிபர்களிலிருந்து சாதாரண குடிமகளிலிருந்து அனைவருக்கும் ஒரு நல்ல சிறந்த பட்ஜெட்டை, மக்களுக்கான பட்ஜெட்டை, மக்களுக்கு என்ன தேவை என்ற பட்ஜெட்டை, மக்களுக்கு எது தேவைப்படும் என்பதை உணர்ந்து அதற்காக நமது நிதியமைச்சர் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு அருமையான பட்ஜெட்டை நம் தந்திருக்கிறார்கள். மேலும் இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்பட்ட ஒவ்வொரு அம்சத்தையும் நாம் இங்கே இந்தியாவில் குடியிருக்கக்கூடிய அனைத்து இந்திய குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற திட்டத்தை அனைத்தையுமே சில மாநில அரசாங்கங்கள் தனது திட்டத்தின் போல வெளியே கொண்டு வருகிறார்கள். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தில் என்னென்ன திட்டமெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால்தான் மாநில அரசாங்கங்கள் நாங்கள் செய்வதைப் போல அந்த ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் மத்திய அரசாங்கம் வழங்குகின்ற அனைத்து திட்டத்தையும் பட்ஜெட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த வருகின்ற இந்த 2025-26இல் யாரெல்லாம் இதில் பயனடைய போகிறோம், எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அருமையாக தெரிந்து கொள்வோம். வாருங்கள் பார்க்கலாம். வேளாண்மை வளர்ச்சிக்காக முதலாவது வேளாண்மை அடையாள அட்டைகள் மூலம் கடனுதவி விரிவாக்கம். வேளாண் கடன் அட்டைகள் மூலம் பெறப்படும் கடன் தொகை 3 லட்சத்தில் இருந்து 5 லட்சம் ரூபாயாக திருத்தி அமைக்கப்பட்ட வட்டி மானிய விகிதத்தின் கீழ் கடனுதவி உச்சவரம்பில் நிர்ணயிக்கப்படும். மீன் வள அதிகரிக்க புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. மேலும் லட்சத்தீவு மற்றும் அந்தமான் தீவு பகுதியில் மீன்பிடி பகுதிகளை மிக சிறப்பு கவனம் எடுத்துக்கொள்ளப்படும். பீகார் மாநில விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகள் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. வரி, மின்சாரம், நிதி சீர்திருத்தம் உள்ளிட்ட 6 அம்சங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அசாமில் யூரியா உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும். சிறந்த வகை பருத்தி சாகுபடியை அதிகரிக்க புதிய திட்டங்கள் வகுக்கப்படும். தபால் நிலையங்கள் மூலம் ஊரக பகுதிகளை முன்னேற்ற திட்டங்கள் உருவாக்கப்படும்.
கிசான் கிரெடிட் கார்டு மூலம் 7.7 கோடி விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன் பெற நடவடிக்கை. இந்த கடன் அட்டை மூலம் 5 லட்சம் ரூபாய் கடன் உதவி வழங்கப்படும். மேலும் வருமான வரி தாக்கல் செய்ய கால வரம்பு 2 ஆண்டிலிருந்து 4 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டு இருக்கிறது. 100% வரி விலக்கு, உயிர்காக்கும் 36 வகை மருந்துகளுக்கு 100% வரி விலக்கு கொடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் பீகார் மாநிலத்தில் தாமரை விதைகளுக்கான புதிய வாரியம் அமைக்கப்படும். மேலும் புதிய வருமான வரி முறை 4 லட்சம் வரை வரி இல்லை. 4லிருந்து 8 லட்சம் வரை 5%மும், 8லிருந்து 12 லட்சம் 10%மும், 12லிருந்து 16 லட்சம் ரூபாய் வரை 15%மும், 16லிருந்து 20 லட்சம் வரை 20%மும், 20லிருந்து 24 லட்சம் வரை 25%மும், 24 லட்சத்திற்கு மேல் 30% வழங்கப்படுகிறது. நல்ல செய்தியாக நோ டேக்ஸ், அதாவது 12 லட்சம் வரை வருமான வரி ரத்து செய்யப்படுகிறது. மேலும் தலா 2 கோடி தொழில் கடன் வழங்கும் திட்டம். பட்டியலின பழங்குடியின பெண்கள் 5 லட்சம் பேருக்கு தலா 2 கோடி வரை தொழில் கடன் வழங்கும் திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். மாணவர்களுக்கு பாடங்களை டிஜிட்டல் முறையில் வழங்க புதிய திட்டத்தை ஏற்பாடு செய்யப்படும். அனைத்து அரசு பள்ளிகளிலும் இன்டர்நெட் வசதி செய்து தரப்படும். வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க திட்டங்கள் பல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பருப்பு உற்பத்தியை அதிகரிக்க 100 மாவட்டங்களில் தானிய கிருஷி திட்டத்தின் மூலம் நிதி ஒதுக்கப்படும். வேளாண் உற்பத்தியை பெருக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உள்ளது. மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், 5 IITகளில் கூடுதல் கட்டமைப்பை மேம்படுத்தப்படும். மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கப்படும். நடுத்தர மக்களுக்கு குடியிருப்புகள், நடுத்தர மக்களுக்கு குறைந்த விலையில் மேலும் 40,000 குடியிருப்புகள் உருவாக்கப்படும். மருத்துவ படிப்பில் உள்ளவர்களுக்கு கடந்த முறை 10 லட்சம் பேர் கலந்து கொண்டாலும் 75,000 கூடுதல் மருத்துவ இடங்களை நம் மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட உள்ளது. மேலும் உடான் திட்டத்தின் கீழ் 120 புதிய வழித்தடங்களை அமைத்து விமான சேவைகளை ஏற்படுத்தப்படும். இப்படி பல திட்டங்களை நமக்காக சுகாதாரம், வேளாண்மை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் நமக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. லித்தியம் பேட்டரி இறக்குமதி வரி ரத்து. மின்சாரம் வாகனங்களில் உற்பத்தியை ஊக்குவிக்க லித்தியம் பேட்டரி இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுகிறது. மேலும் தோல் மற்றும் காலணி உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு உற்பத்தி அடிப்படையில் ஊக்குவிக்கப்படும். தோல் உற்பத்தி துறையில் 22 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். தோல் பொருள் உற்பத்தி துறையில் 22 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
5 லட்சம் எஸ்சி எஸ்டி பெண் தொழிலாளர்களுக்கு புதிய திட்டங்கள் வழங்கப்படும் போன்ற நல்ல திட்டங்களை நமது மத்திய அரசாங்கம் நமக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. தொழில்துறையில் முன்னேற்றம் போன்ற அனைவருக்கும் நல்ல சிறந்த பட்ஜெட்டை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.